வாஞ்சா கல்பத்தர்பஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாச்சாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாட்சோரோன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் குருதேவ். அர்ஜுனனுடைய கேள்விக்கு கிருஷ்ணர் பதில் சொல்லுகின்றார். இதையே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அர்ஜுனனுடைய கேள்வி வந்து எட்டு கேள்வி. பிரம்மம்னா என்ன, கர்மம்னா என்ன, அதிபூதம் அதியஜம் அதிதெய்வம் யாரு, அது என்ன, எப்படி இருக்கு, ஏன் உன்னை தியானிக்கணும், எப்படி தியானிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாரு. இந்த கேள்விக்கெல்லாம் மதுசூதனரே அப்படின்னு கிருஷ்ணனை அழைக்கிறார். ஏன்னா மதுங்கிறது மயக்கத்தையும் தன்னுடைய உண்மை நிலையை மாற்றி காட்டக்கூடிய புத்தி மயக்கத்துக்கு பேர் மது. மதுங்கிற அரக்கன் ஒரு அசுரன், அவனை வதம் பண்ணினவர் அவர். அதனால அவருக்கு பேர் மதுசூதனன். வதம் பண்ணினா அதாவது தீமையை அழித்தவர். அந்த மதுங்கிற அந்த குழப்பத்தை அந்த அசுரன் அழிச்ச மாதிரி என்னுள் இந்த அசுர குணமான மயக்கம், தன்னிலை இழப்பு, மதிமயக்கம், அதை நீ தான் அழிக்கணும். அந்த அசுரன் அழிச்ச மாதிரி இருட்டுக்குள்ள இருக்கிற எனக்கு வெளிச்சத்தை காட்டணும் அப்படிங்கிற அர்த்தத்துல மதுசூதனரே அப்படின்னு கிருஷ்ணரை நல்லா தெரிஞ்சு கூப்பிடுறாப்புல. கிருஷ்ணரை நல்லா தெரிஞ்சு கூப்பிடுறான்னா அவன் இதுவரைக்கும் எந்த மாதிரி கிருஷ்ணரை நினைச்சிருந்தாரோ அர்ஜுனன், அதெல்லாம் மறந்துட்டு இப்ப கிருஷ்ணரை கிருஷ்ணராகவே நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு இருக்கிறத இருக்கிறேங்கிறத தன்னை கிருஷ்ணர்கிட்ட நல்லா தெளிவுபடுத்துறதுக்காக தெளிவுபடுத்துற மாதிரி கிருஷ்ணருக்கு தெரியும். இருந்தாலும் நான் உன்னை தெரிஞ்சிருக்கிறது இந்த வகையில தெரிஞ்சிருக்கிறேன், உன்னால மட்டும்தான் என்னோட சந்தேகங்களை தீர்க்க முடியும், அந்த மாதிரி நான் உன்னை புரிஞ்சிருக்கிறேன். உன்னுடைய நிலைத்த தன்மையும் நிலையற்றவற்றிற்குள் நீ விளையாடுற விளையாட்டு வினை புரியக்கூடிய அந்த தன்மையும் எல்லாவற்றின் முடிவிலேயே மங்களத்தை அருள்பவனுமா எல்லாவற்றின் அதிகாரியுமா நீ இருக்கிறது எனக்கு தெரியும், அதை நான் நம்புறேன். உன்னை தவிர வேற யாரும் இதெல்லாம் விளக்கம் சொல்ல முடியாது. நீ இதுவரைக்கும் சொல்லி வந்தது எல்லாத்தையுமே நான் வரிசையா புரிஞ்சுதான் இந்த கேள்வியை கேட்கிறேன் அப்படிங்கிறது. கேள்வி கேட்க தெரிஞ்சதுன்னா ஏற்கனவே பாடம் புரிஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி கிருஷ்ணர்கிட்ட சொல்றதுக்காக ஒரே இந்த இந்த பொருள் இந்த அர்த்தமெல்லாம் பொதிந்த ஒரு வார்த்தையா பகவானே மதுசூதனரே அப்படின்னு அழைச்சி சொல்றாப்புல. அப்போ பகவான் சொல்றாரு, ஸ்ரீ பகவான் சொல்லுகின்றார், அழிவில்லாத பரம்பொருளுக்கு பிரம்மம் என்று பெயர், அதன் சுவாபம் அத்தியாத்மம் என்று சொல்லப்படுகின்றது. பூதங்களை, அதாவது தாவர ஜங்கம வஸ்துக்களை, இந்த பஞ்சபூதங்களை உண்டு பண்ணுவதற்காக செய்யப்படும் அர்ப்பணமான ரூ அர்ப்பண ரூபமான வினைக்கு கர்மம் என்று பெயருங்கிறார். இது மூன்றாவது ஸ்லோகம். முதல் ரெண்டு ஸ்லோகத்துல அர்ஜுனன் பேசினார். அதுக்கு பதில் சொல்லும் விதமா அந்த கேள்விகளை பற்றி பேசும்போதே நாம இதை பற்றி பேசியிருக்கிறோம். அதனால மறுபடி மறுபடி சொன்னதவே நினைச்சதவே பேசிக்கிட்டு இருக்கிறதா அர்த்தம் இல்லை. இதை எந்த வழியில பேசினாலும் நமக்கு எந்த அளவுக்கு அது புரியுதோ அந்த அளவுக்கு அதுல உட்பொருள்கள் நிறைஞ்சுதான் இருக்குது. இதை பத்தி தேட தேட நமக்கு புரியும் நல்லாவே. ஏன்னா நம்ம இந்த பௌதிக உலகத்துல ஜீவர்கள் அத்தனை பேருக்கும் பொதுவான விஷயம் இது. ஏன்னா பிறப்புள்ள எந்த ஜீவனும் மரணத்தை சந்திக்காம போறதே கிடையாது. மரணத்தை சந்திச்சே தீரணும். அப்போ பிறப்புள்ள எந்த ஜீவனுக்கும் நிச்சயிக்கப்பட்டது வாழ்வு இல்லை, மரணம் தான் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. அந்த வாழ்வுங்கிறதுல மரணத்தை மறந்துட்டு மறுபடி பிறப்புங்கிறத பற்றிய நினைவே வராம இந்த வாழ்வுங்கிற விஷயத்துக்குள்ள எத்தனை விதமான செயல்கள், அத்தனை செயலுக்கும் இந்த கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லாம எப்படி இருக்கும்? ஆனா கடவுளுடைய கடவுளுங்கிற அந்த ஒரு விதத்துல அது ஞானியா இருந்தாலும் சரி, புலன்களுக்காக வாழ்றவனா இருந்தாலும் சரி, மனிதன் இல்ல மனித உடல் அல்லாத ஜீவர்களா இருந்தாலும் சரி, இந்த பல்வேறு ஸ்தாவர சங்கமங்கள் ஜம்மங்க இந்த மொத்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த விதமான உயிரா இருந்தாலும் சரி, அந்த உயிர் வாழக்கூடிய அந்த உடல்கள் யாரால் எப்படி நிர்வகிக்கப்படுகிறது, அதனுடைய இயக்கம் ஜீவனுக்கு உதவியாக கொடுக்கப்படுகிறது உடல். அந்த உடல் சும்மா வெறும் உடலா கொடுக்கல, அந்த உடலுக்குள்ள வகை வகையான புலன் நுகர்வுக்கான கருவிகளும், அந்த புலன் நுகர்வுக்கான இந்திரியங்களுக்கான இந்திரிய போகங்களுக்கான வெளியில இருந்து கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களும் அந்த சுகபோகத்துக்கான வஸ்துக்களும் சேர்த்தே தான் கொடுத்திருக்கிறது. அந்த உடலோட சேர்த்தே தான் கொடுத்திருக்கிறாரு. இது சகல ஜீவர்களுக்கும் கொடுத்திருக்கிறாரு. பாரபட்சம் இல்லாம எல்லா ஜீவர்களும் அதை வச்சுட்டு தான் வாழுது. ஆனா அதுக்குள்ள கிருஷ்ணர் சொல்ற மாதிரி அந்த உடலை விட்டு போகும்போது இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மனித உடல் தான் இந்த விசேஷமானது. மனிதனுக்குன்னு இறைவனால் வழங்கப்பட்ட இந்த தேகம், மனித தேகம், வடிவமைக்கப்பட்ட இந்த மனித தேகம் பூரணத்துவமான ஒரு தேகம். மற்ற உடல்கள்ல பல்வேறு குறைகள் இருக்கு. நாலு கால் இருக்கலாம், எட்டு கால் இருக்கலாம், எத்தனை கால்களோ எத்தனை கண்களோ, கண்களை பல விதமா உருட்டலாம், புரட்டலாம், நிறம் மாத்திக்கலாம், தன்னுடைய வேகம் இருக்கும். சாதாரணமா அதை ஒரு மிருகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது தன்னுடைய நகங்களை உள்ளே இழுத்துக்க முடியும், திரும்ப வெளியில வைக்க முடியும், உரும முடியும், பயமுறுத்த முடியும், இருட்டுக்குள்ள கூட நடமாட முடியும். இப்படி பல வசதிகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கு தன்னுடைய வாழ்க்கையை இறை தேடிக்கொள்வதும் புலன்களை திருப்திப்படுத்துகிறதும் மரணத்தை கண்டு அஞ்சுவதுமா எந்த நேரத்திலையும் இப்படி பயந்து வாழ்ற, மறைஞ்சு வாழ்ற அந்த ஒரு ஆபத்தான நிலையில தான் அதுகளுக்கு மனமோ உணர்வோ இல்லாம இப்படி உயிர் பயத்திலே தான் எல்லா உயிர்களும் வாழும், அந்த உடலோட சேர்ந்து வாழும்போது. ஆனா மனிதனுக்கு மட்டும் அப்படி இல்லை, அவனுக்கு உயிர் பயத்துல வாழ்க்கை இல்லை. அதனாலதான் அவனால துணிஞ்சு தனக்கு மரணத்தை நோக்கி நமது வாழ்நாள் ஒவ்வொரு நொடியும் கழியுதுங்கிறத மறந்துட்டு அவனால சுகமா இஷ்டம் போல வாழ முடியுது. நெறி தவறிய வாழ்க்கையை கூட துணிஞ்சு வாழ முடியுது.
ஆனா இதுக்கெல்லாம் சேர்த்து பகவான் வந்து மனித வாழ்க்கை தான் சிறந்தது, பூர்ணமானது அப்படின்னு சொல்லி இறைவனும் சரி, இறைவனை புரிஞ்ச தெரிஞ்ச ஆச்சாரியர்கள், அந்த குருமார்கள், அந்த பக்தர்களும் சரி, எல்லோரும் எல்லா விதமான பக்தர்களும், நாயன்மார்களோ ஆழ்வார்களோ பௌத்தர்களோ சமணர்களோ யாரா இருந்தாலும் இறைவனை பல்வேறு வடிவங்கள்ல அவங்களால எந்த அளவுக்கு இறைவனை தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அந்த மாதிரி வந்து மனிதர்களுக்கு அந்தந்த குணாதிசயம் உள்ளவர்களுக்கு சொல்லித்தரத்தான் செய்கிறாங்க. அப்போ ஜீவன் மனித உடல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த அதிபூதம், அதிபூதம்ங்கிற மாற்றங்கள் உள்ள இந்த பஞ்சபூத இயற்கைங்கள், ஐந்து பூதங்கள்னு சொல்ற அந்த இயற்கை பிரகிருதி, அதனுடைய இணையா அதுல சேர்ந்து வாழக்கூடிய தகுதி உள்ள மனித உடல். மனித உடல் இல்லை, எல்லா உடலும் தான். மனித உடல் பூரணத்துவமானது. மனிதனால் மனம் உள்ளவன் மனிதன், அதனால மனதால் அவனால அவனை அவனை பத்தி சிந்திக்க முடியும். அது அழியும் சுபாவம் உள்ளது. அதனுடைய இயல்பான சுபாவமே வளர்றதும் தளர்றதும் சிதைகிறதுமா இருக்குது. அதனால அந்த வளர்றதும் தளர்றதும் சிதைகிறதுமா இருக்கிறதுக்குள்ள அவன் தனக்கான கல்வியை, ஞானத்தை, அதனுடைய உண்மை தன்மையை, தன்னுடைய நிலைத்த தன்மையை, தனக்கு கொடுக்கப்பட்ட தற்காலிகமா நிலையற்ற தன்மையுள்ள அந்த உடல்களை அவன் புரிஞ்சுக்கணும். இந்த தேகம் இறைவனால் வழங்கப்பட்டது, இந்த தேகம் இறைவனை தெரிந்து கொள்வதற்காக வழங்கப்பட்டது அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அவன் தேகம் எடுத்ததுக்கான உண்மை. ஆனா தேகமே தானாவே நம்புற முட்டாள்களும் இருக்கிறாங்க. இந்த தேகமே தானா நம்புற அந்த முட்டாள்களுக்கு நாம பார்க்கிறோம். இப்போ பக்தி அப்படிங்கிற விஷயத்துல முதல்ல நமக்கு பக்தியின் லட்சணம் முதல்ல குருவுக்கு வணங்குறது. அதாவது நமக்கு முன்னால பக்தியை தெரிஞ்சவங்க யாரோ, பக்தியினுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள் யாரோ, அவங்களுக்கு நாம சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி பணிவோட சரணடைஞ்சு அவங்க கிட்ட நாம எந்த அளவுக்கு பணிவோட நடந்து க நடந்து அவங்களுடைய அன்புக்குரியவன் ஆகிறோமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய அவங்க சொல்லித்தராமலே அவங்க கிட்ட நாம காட்டுற அன்புக்காகவே நமக்கு அறிவு வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லி தருவாங்க. எப்ப சொல்லி தருவாங்க? நீ பக்தியில உருப்படுற மாதிரி இருந்தாதான் அவங்க சொல்லி தருவாங்க. பணிவே இல்லாம நான் அந்த குருவை சரணடைஞ்ச உடனே அவரை மாதிரியே நானும் ஆயிட்டேன், அவருக்கு அவராவது சில சமயம் யாரையாவது உபசரிக்காமலோ பாராமுகமாவோ இருந்துடுறாரு. நான் அப்படி கிடையாது, அவரை விட சிறப்பாக எல்லா வகையான ஜீவர்களையும் நான் மதிப்பேன், உபசரிப்பேன், அவங்கள கொண்டாடுவேன் அப்படின்னு நினைச்சா அவனுக்கெல்லாம் உருப்பட முடியாது. அவரை பற்றி விமர்சனம் பண்ற தகுதியில அவர்கிட்ட வேலை பணிவோட இருந்து அவர் மாணவனா இருந்தாலும் கூட அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. இவனுக்கும் கொஞ்சம் கூட அறிவே வராது. ஆணவமும் அகங்காரமும் தன் வா மற்ற மற்றவர்கள் மேல இளக்காரமும் தனக்கு எது முக்கியமான விஷயங்களோ அந்த நியமனங்கள் மேல உதாசீனமும் வரும். இப்படி வீழ்ச்சி அடைஞ்சிருவான். அப்போ குருகிட்ட இப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதே ஏதோ இன்னைக்கு அறிவே இல்லாம தன்னை அறிவாளியா நம்புறவன், புலனுக்கு வசப்பட்டவன், தேகத்தையே தானா நம்புறவன், இந்த தேக சௌரியங்களை மட்டுமே வாழ்க்கையின் உண்மையான லட்சியம் அப்படிங்கிற மாதிரி அதை அனுபவிக்க விரும்புகிற அந்த சரியான முட்டாளுக்கு, அறிவிலிக்கு இந்த பணி வந்து ஏதோ அவங்களுக்கு நம்ம பணியிறது அடிமைத்தனம்ங்கிற மாதிரியும் தன்மானத்தை இழக்கிற மாதிரியும் சுயமரியாதைங்கிற பேர்ல அப்படி தன்னைத்தானே ஏமாத்திக்குவான். அவனுக்கெல்லாம் மனித தேகம் இறைவனால் வழங்கப்பட்டதை அவன் உதாசீனம் பண்றான். விலங்க போல ஒரு வாழ்க்கையை வாழ்றான். மனம்ங்கிற அந்த ஒன்றை வலிமையான அந்த மனசை பகவானுக்கு பகவானையும் தன்னையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட மனசை வெறும் போகங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துறான். அப்போ அவனுக்கெல்லாம் பகவான் கொடுத்துருக்கிறாரே அந்த அதிபூதம், அவனுக்குள்ளேயும் இருக்கிறாரே அதி தெய்வம் அதி யக்ஞன் அப்படின்னு போக்தாராம் யக்ஞ தவசாம் அப்படின்னு அவனுக்குள்ள அனுபவிப்பாளரா அவரே இருக்காரு, பரம அனுபவிப்பாளரா. அவனுக்கு இந்திரியங்களின் தலைவனாக மனம்ங்கிற ஒரு வஸ்துவா இருக்கிறாரு. அவரெல்லாம் அவனை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அவன் தான் அவனை உணரவே மாட்டேங்க. இவனுங்களெல்லாம் நாம எப்படி பார்க்கறது? இந்த உலகத்துல நில உலங்களுக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, தொழில் அனுபவத்துல கூடியவர்களா இருக்கிறாங்க, பல்வேறு வேலைக்காரர்கள், மனிதர்களையே தன்னுடைய வேலைக்காரர்களா இருந்து தானே எஜமானனா இருந்து அனுபவிக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்கிறாங்க. பிரபலமான செல்வந்தர்களும் இந்த தொழிலதிபர்களும் நிலக்கிழார்களும் நிலவளங்களுக்கு சொந்தமான அந்தவங்களும் ஆட்சி செய்கிறவங்களும் அதிகாரத்துல கல்வியிலையும் செல் கல்வியிலையும் மற்ற அதிகாரத்திலையும் பதவி அந்தஸ்துலையும் கூடுனவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அதியஜ்ஞன், அவங்களுக்கு மரண காலத்துல சிந்திக்க வேண்டிய அந்த அதிதெய்வம் அதிபூதம் இதுகெல்லாம் அவங்களுக்கும் சம நமக்கு எப்படி கிடைச்சிருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நமக்குன்னா நமக்குன்னு நான் சொல்றது இது எதுவுமே இல்லாத நமக்கு, எது எதுவுமே இல்லாத கல்வியோ செல்வமோ உயர் பதவி அந்தஸ்தோ எதுவுமே இல்லாத. அப்ப நாம என்ன, அது என்ன கர்மா? அவங்களுக்கு என்ன கர்மா? கர்மாங்கிறது என்ன? வினை புரியக்கூடிய. எதை கர்மான்னு சொல்றாரு? எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணக்கூடிய தியாக மனப்பான்மை உள்ள அர்ப்பண ரூபமான செயல்களை தான் கர்மாங்கிறாரு. அப்போ அர்ப்பணிப்பு உணர்வே இல்லாம, தியாக உணர்வே இல்லாம, அன்பே இல்லாம தனக்காகவே செயல்படக்கூடிய அந்த செயலை என்ன கர்மான்னு சொல்றது? அது சொல்லியிருக்காங்க, அகர்மா விகர்மா சுதர்மான்னு. அதுல என்ன பிரிவு? அவனுக்கு விளைவுகளை தரக்கூடியது, விளைவுகளை தராதது, அவனுடைய சொந்த இயல்புப்படி இயங்குறது அப்படின்னு மூணு வகை சொல்லியிருக்கிறாங்க. இருக்கட்டும், அந்த மூணு வகையும் அந்த கர்மாலாம் அவனுக்கும் தான் இருக்குது, நமக்கும் தான் இருக்குது. அப்போ இந்த உலகத்துல செல்வந்தர்களையும் கல்விமான்களையும் பதவி அந்தஸ்துல இருக்கிறவர்களையும் தன் தேகத்தையே தன்னுடைய புலன் நுகர்வை மட்டுமே வாழ்க்கையா வச்சிருக்கிற அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அவங்களையும், அவங்கள நல்லவங்களும் இருந்து எல்லாரையும் நான் வாழ வைக்கிறேன் தியாகம் அப்படின்னு சொல்லி வாழ்ற அந்த தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களும், அல்லது எல்லாத்தையும் அடிமையாக்கி நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களையும் பத்தி மட்டும் இல்லை, கடவுள் தொண்டுலேயே விக்கிரக ஆராதனை, கோவில் விழாக்கள் நடத்துறது, தெய்வ சன்னதியிலேயே தொண்டு செய்து வாழ்றது, இப்படி ஒரு உயர்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அவங்களுடைய கர்மா அவங்களுக்கு அதிபூதம், அதி தெய்வம், அதி யஜ்யம், இந்த மூணும் அவங்களுக்கு அவங்களுக்கும் தான் பொருந்தும். மனிதர் அல்லாத பிற உயிர்களுக்கே இருக்கும்போது இதுல தாழ்ந்ததுல இருந்து உயர்ந்ததுன்னு எதுவுமே வித்தியாசம் கிடையாது. எதுவுமே உயர்வு தாழ்வு ஒண்ணுமே கிடையாது. எங்கும் பரந்த பர பிரம்மமா இருக்குது, கர்மமா இருக்குது, அதிபூதம் அதிதெய்வம் அதியஜ்யமா இருக்குது. மரண காலத்துல நினைக்க வேண்டியது இருக்குது, எப்படி நினைக்கணுங்கிறதுக்கு ஒரு முறையும் இருக்குது. இதெல்லாம் அர்ஜுனன் கேட்கறதுக்கு அவர் பதில் சொல்றாரு. அழியக்கூடிய சுபாவம் உள்ளது அதிபூதம்ங்கிறாரு. அதியஜ்யன் நானேங்கிறாரு. அந்த தேகத்துல வசிக்கிற அதியஜ்யன் தானே சொல்றாரு. இது ஏற்கனவே அஞ்சாவது அத்தியாயத்திலே சொல்லி இருக்கிறாரு. அதுலதான் சொன்னார், எல்லாவற்றையும் அனுபவிப்பாளர் நான் தான், சர்வலோக மகேஸ்வரன் நான் தான் சொல்லியிருக்கிறாரு.
அப்போ இந்த இதெல்லாம் கடந்து, குணங்களை எல்லாம் கடந்து, இந்த தேகத்தெல்லாம் கடந்து, உணர்வுகளெல்லாம் கடந்து, எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் அவர் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவரை தியானிச்சு அவரையே நினைச்சு இவன் இவனுடைய கடமையை செய்தான்னா, இந்த தேகம் நானல்ல, இந்த தேகமும் இந்த தேகத்திற்கு உதவியாக கொடுக்கப்பட்ட புலன்களும் அறிவும் மனமும் இந்திரியங்களும் இந்த அதிபூதமான இந்த பௌதிக இயற்கையும் ஜீவனை இறைவன்ட்ட பரமாத்மா கிட்ட, ஆத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அப்படிங்கிறதுக்காகன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அவரையே நினைச்சுக்கிட்டு இது எல்லாவற்றையும் உரிமையாளர் அவர் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட உடலை விட்டுட்டு போனோம்னா அவரையே அடைவோங்கிறத சொல்ல வர்றாரு. யாரா இருந்தாலும் அப்படித்தான் போவான். நீ அப்படி நினைக்க தெரியாதவன் அவனோட தகுதிக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தேகத்தை அடைகிறதுக்கு மறுபடியும் அவனுக்கு வாய்ப்பளிக்கப்படும். நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீ எந்த தேகத்தையும் அழிக்கிறதாகவோ ஆத்மாவை அழிக்கிறதாகவோ நீ கவலைப்பட தேவையில்லை. என்னைய நினைச்சுக்கிட்டு நீ உன் கடமையை செய்யி, இப்ப இருந்தே பழகிக்கோ. நீ சாகும்போது என்ன நினைக்கிறத விட எப்ப வேணாலும் சாவ நீ. இப்ப இருந்தே எப்போதுமே என்னையே நினைச்சுக்கிட்டு என்னோட அதிபதி, என்னுடைய இயற்கை, என்னுடைய தன்மை எல்லாத்தையும் ஆளுமை குணத்தையும் மொத்தத்தையுமே நீ புரிஞ்சுக்கிட்டு உனக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. என்னோட மொத்த ஆற்றலுமே ஜீவர்களுக்கான உங்களுக்கு மனிதர்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அதை புரிஞ்சவன் புரியாதவன் இந்த ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. இப்ப நான் சொன்ன அந்த நம்ம நினைச்சு பார்க்கிறோம், நம்ம கிட்ட எதுவுமே இல்லை இந்த உலகியல் ஐஸ்வர்யங்கள். அப்போ அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கிற அந்த கர்மா அதை பார்த்து அவங்க கிட்ட நாம போய் நிக்கிறோம், உதவி கேட்டு போறோம். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு செல்வந்தர்கள்ட்டையோ ஒரு அதிகாரிகிட்டயோ ஒரு கல்விமான்கிட்டயோ ஒரு மூத்த கோவில் தொண்டுல இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக தொண்டர் அந்த பக்தர்கிட்டயோ போய் ஒரு சாது சன்னியாசின்னு யாருக்கிட்ட வேணாலும் ஆன்மீக நெறியாளர்கள், சொற்பொழிவாளர்கள், வேத இலக்கியங்களில் விற்பனர்கள், மந்திர தந்திரங்கள்ல ஓஷதங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடியவர்கள், இப்படி நம்மளை விட சிறந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. நமக்கெல்லாம் இது இதுல எந்த தகுதியுமே இல்லை. ஏதோ படிக்கிறோம் பகவத்கீதை பகவானுடைய அனுகிரகத்தினால ஆச்சாரியர்கள் கட்டளைப்படி படிக்கிறோம். அதுக்கு நமக்கு தெரிஞ்ச மாதிரி அதை பத்தி யோசிக்கிறோம், அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி பகவான் நாமத்தை ஜெபிக்கிறோம். இதுல நமக்கு அறிவு இருக்கா, புரியுதா அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. பகவானை நம்பி பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த சிறந்தவர்கள், இந்த பெரியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நம்ம உதவி கேட்டு நிற்கிறோம். இந்த சராசரி ஜட உலக வாழ்க்கைக்காக யார்கிட்ட வேணாலும் நம்ம எதையும் கேட்டு நிற்கிறோம். அவங்கள பற்றி அவங்க உயர்வை கண்டு பொறாமை இல்லை. அவங்களுக்கு மட்டும் எப்படி கிடைச்சிருக்கு, எனக்கு ஏன் பகவான் கொடுக்கல அப்படின்னு ஒரு ஏக்கமும் இல்லை. நமக்கு இதெல்லாம் இல்லையே, நாம எப்படி வாழ போறோங்கிற பயமும் இல்லை. ஏனோ தெரியல, அதெல்லாம் வரல. ஆனா கேள்வி வருது, அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த பக்தியினுடைய சுவை நல்ல நிலையில தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம யோசிக்கிற மாதிரியான இந்த பக்தி நிலை பகவான் இதே அதிபூதம் அதி தெய்வம் அதி யஜ்ஞம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கும் தானே இருக்கு. அவங்களுக்கும் கர்மம் பிரம்மம் எல்லாம் தெரிஞ்சுதானே இருக்கணும். அவங்களும் கடைசி காலத்துல பூமியை விட்டு போகும்போது பகவானை நினைச்சுத்தானே ஆகணும். அவன் நினைக்க முடியாதபடியான எல்லா வாழ்க்கையுமே வாழ்ந்துகிட்டு இருக்கானே, அவனுக்கு எப்படி பகவான் ஞாபகம் வரும்? அவனுக்கு யாரு பகவானை பிராணனை விட்டுட்டு போகும்போது யாரு ஞாபகப்படுத்துவாங்க? இப்படியெல்லாம் நமக்கு தோணும் போது நாம யாரை பத்தி நினைக்கிறோமோ அவங்களுடைய உதவியை வாங்குற நிலைமையில நம்ம இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏன் இதெல்லாம் தோணலைன்னு தோணுது. இந்த கேள்வி வருது. இது அர்ஜுனன் கேட்காத கேள்வி, நம்மளே யோசிச்சு பார்த்து கேட்கிற கேள்வி. அப்படி பார்க்கும்போது பகவான் அவங்களுக்கு மட்டும் செய்யறாரு, நமக்கு மட்டும் செய் இந்த எந்த வசதியும் கொடுக்கல அப்படிங்கிற அந்த வித்தியாசம் ஏற்றத்தாழ்வு கிடையாதுங்கிறது கிருஷ்ணன் நமக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு விஷயம். என்ன சொல்லித்தராரு? ஏன் ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கிற பயம் நம்ம கிட்ட இல்லை, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பெருமை நம்ம கிட்ட இல்லை. அவங்க எல்லாரையுமே விட தன்னை உயர்ந்தவர்களாகவும் தனிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிற அந்த நம்மளை சந்திக்க முடியாத அந்த தனிமைப்படுத்திக்கிற குணம் நம்ம கிட்ட இல்லை. இதெல்லாம் இல்லாம இருக்கும்போது அப்போ இந்த இல்லாததெல்லாமே நமக்கு அரும்பெரும் செல்வமா இருக்குது. எது? பயமின்மை, யாருக்கிட்டையும் போய் யாரையும் உதாசீனப்படுத்துற அந்த குணம், இதெல்லாம் இல்லாததே நமக்கு ஒரு பெருஞ்செல்வமாகவும் தைரியமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. அதெல்லாம் வச்சிருக்கிற அவங்கெல்லாம் நாம என்னதான் போய் அவங்க கிட்ட உதவி கேட்டு அனுபவிச்சாலும் கூட அவங்க உதவியை மறுத்தாலும் கூட அதை பற்றி நமக்கு கவலை எல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு வகையில நமக்கு பகவானுடைய கைங்கரியத்துக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கதான் செய்யுது. அது பகவானே ஏதோ ஒரு வகத்தில் நம்மள மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்து உதவி செய்கிறாங்க. ஆனா நம்ம அவங்கள பார்த்து நினைக்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அவங்கள அந்த நிலையில வச்சிருக்கிறார். அதுவும் கிருஷ்ணனுடைய கருணையினாலதான், அன்பினாலதான் அவங்க அந்த நிலையில இருக்கிறாங்க. அப்போ நம்ம அவங்க கிட்ட பார்க்கறது அவங்களுடைய செல்வமோ கல்வியோ அரசு அதிகாரமோ இல்லை பக்தி தொண்டோ அதை பார்க்கல, அதை அவங்களுக்கு வழங்கி இருக்கிற அந்த பகவானை பார்க்கிறோம். பகவான் அந்த ரூபத்துல அவங்களுக்கு அனுகிரகம் பண்றாரு, அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள அழகு பார்க்கிறார். நம்மளை எப்படி அழகு பார்க்கிறார்? அதெல்லாம் இல்லாத தைரியமாகவும் பகவானை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இப்படி பல விதமான கேள்விகளை கேட்டுக்கிட்டு பல்வேறு உயிர்கள் பூமிக்கு வர்றதையும் போறதையும் பார்த்துக்கிட்டு அர்ஜுனனை போல நாம என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எதுவுமே தெரியாம கிருஷ்ணன் சொன்னா செய்வோம் அப்படிங்கிற நிலையில நம்மள வச்சிருக்கிறார். நமக்கு வேற எதுவுமே கொடுக்கல. உனக்கு வேணும்னா யார்கிட்டையும் கேளு, அவன் கொடுத்தா வாங்கிக்கோ, கொடுக்கலன்னா விட்டுரு, அவன் எவன் மூலமாவது நான் உனக்கு தருவேன். அதான் கிருஷ்ணர். இப்போ நீ என் கடமையை மட்டும் செய், முதலே சொல்லிட்டாரு, நீ தேவையில்லாம கவலைப்படாத. செத்தா மேல் உலகத்துல உன் கடமையை செஞ்சதுக்கு சுகபோகங்களை அனுபவிப்ப, இங்கே அனுபவிக்க மாட்ட. இங்கே அனுபவிக்கிறதுக்கெல்லாம் வேற விலை கொடுக்கணும். அங்க அனுபவிக்கிறதுக்கு நீ சௌ சௌக்கியமா இருக்கலாம், விலை கொடுக்க வேண்டியதில்லை, இலவசமா அனுபவிக்கலாம். இங்க இருக்கிற இலவசம்லாம் ஏமாற்றுக்கார ஏமாற்றுத்தனம், ஏமாளித்தனம், ஏமாத்துற விதம். அதே சமயத்துல இந்த துஷ்டர்களை எல்லாம் நீ அழிச்சு வெற்றி பெற்றுட்டேன்னா இங்க தர்மத்தை நிலைநாட்டின அந்த புண்ணியத்துக்காக இங்க நீ சுகபோகமா இருக்கலாம், மாவீரனா கொண்டாடப்படுவ. ஆக கடன் நான் சொல்றபடி கடமையை செஞ்சேன்னா உனக்கு பூமியை விட்டு இறந்தாலும் சுகம்தான், இருந்தாலும் சுகம்தான், ரெண்டுலையுமே உனக்கு எந்த இழப்பும் கிடையாது. இந்த பாதையில என்ன நம்புற இந்த பாதையில எதுவுமே கிடையாதுன்னு சொன்னார் கிருஷ்ணர். அப்படி சொல்லிட்டு தான் இப்ப ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நாம கிருஷ்ணனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு இல்லாததை பத்தியோ இருக்கிறத பத்தியோ கவலையெல்லாம் கிடையாது. இல்லாததை பற்றி ஒரு குறையும் இல்லை, இருக்கிறத பற்றிய ஒரு பெருமையும் கிடையாது. பகவானை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அப்போ தாராளமா அவங்களுக்கு யாருக்கு தன்னிலையில தன்னைத்தானே தேகமா நினைச்சு தனது புலன்களையே தனது வாழ்வாக நினைச்சு நான் ஞானத்தை தேடுறேன், நான் தவத்தை தேடுறேன், எல்லாவற்றையும் அனுபவிக்க போறேன், யாகம் பண்றேன், யஜ்யம் பண்றேன் அப்படின்னு இருக்கிறதுக்குள்ள அதி யஜ்யமா இருக்கிறதே இவர் தாங்கிறது தெரியாதவன், அந்த தேகத்தையே தானா நம்புறவன், அவங்கள மாதிரியான வாழ்க்கைக்கு நம்மளை போக விடலை கிருஷ்ணர்.
அவரை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சிருக்கிறாரு. அதனால வாழுகிற வரைக்கும் வாழலாம், போகும்போது அவரை நினச்சிக்கிட்டே போகலாம். பிரம்மமும் தெரியும் கிருஷ்ணன் தான் அப்படின்னு தெரியும், கர்மமும் தெரியும் கிருஷ்ணன் தான்னு, அதிபூதம் அதிதெய்வம் அதியஜ்யமும் கிருஷ்ணன் தான் தெரியும். இதெல்லாம் அவனாவே இருக்கிறதுனால வாழ்நாள் முழுவதுமே அவனோட லீலைகளாகவே தெரியும். போகும்போது அவனுடைய நினைவு அவனாலேயே நமக்கு தானாவே வந்துடும், வாழ்ந்து பழகினான். அப்போ அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கெல்லாம் நாம கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் பகவான் சொல்லிக்கிட்டே வர்றார். மூன்றாவது ஸ்லோகத்தை இன்னைக்கு பேசியிருக்கிறோம். அடுத்து நாலு அஞ்சுலையும் வரிசையா இதைத்தான் சொல்றார். படிப்படியா இன்னும் மேலும் பகவானை பற்றிய வைபவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவரே அனுக்கிரகம் பண்றார். பகவத்கீதை எட்டாவது அத்தியாயத்தில் இன்றைக்கு மூன்றாவது ஸ்லோகத்தை முடிச்சிருக்கிறோம். ஒன்று ரெண்டு அர்ஜுனன் கேள்வி, ரெண்டு மூணாவது ஸ்லோகத்துல பகவான் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். இதை தொடர்ந்து பார்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.